உனக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் காஞ்சனா. அந்த நாட்டிக்காரிக்கு முன்னால உன்னை நான் எவ்வளவோ உதாசீனப்படுத்திட்டேன். இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துட்டு நீ என்னை ஏத்துக்குவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நடந்ததெல்லாம் நான் மறந்தாச்சு. இனிமே நான் சொல்றபடிதான் நீங்க கேட்கணும். என்ன இனிமே எந்த நாட்டிய கச்சேரிக்கும் போகக்கூடாது.
என்ன என்ன சொல்லு செய்யறேன். போக மாட்டேனே. ஓசு டிக்கெட் கிடைச்சா கூட இனிமே போக மாட்டேன்.
அப்படியே போனாலும் நாட்டியத்தை மட்டும் ரசிங்க.
ஆமாமா, நாட்டியக்காரியை ரசிக்கவே கூடாது, பட்டதெல்லாம் போதும். காஞ்சனா, உனக்கு ஒண்ணு தெரியாத, அந்த நாட்டியக்காரி சரசா ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா. அவ புருஷன் வேற யாரும் இல்ல, மயிலாப்பூர் கிளப்ல தினம் டேபிள் டென்னிஸ் ஆட வருவானே ஒரு சண்டாள மதன், அவனேதான்.
யாரு? அந்த ராமோகன் கம்பெனில இருக்காரே அவரா?
ஆமாமா, அங்கதான் வேலை பாக்குறதா சொன்னான். அவன் வந்ததும் இந்த சரசாக்கு ஒண்ணுமே புரியல. அத்தான் அவன் கால போய் கட்டிக்கிட்டா. நல்ல காலம் என் குழப்பம் தீர்ந்தது. அவ்வளவுதான். அங்க புடிச்ச ஓட்டம் காஞ்சனா. இங்க வந்து அதான் உன் காலை கட்டிட்டேனே.
மதனாவது அவளோட அத்தானாவது என்ன உங்களோட சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் அவர் அப்படி நடிச்சிருக்காரு.
என்னது?
ஆமா, இந்த திட்டத்தை என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு.
காஞ்சனா, நீ என்ன சொல்ற?
நான் உண்மையை தான் சொல்றேன், கேளுங்களேன்.
லலிதா, நம்ம ரெண்டு பேருக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது போல இருக்கு. நேத்து உங்க அக்கா கிட்ட அற வாங்காதான் மிச்சம். ச்சே, பொண்ணாவ?
ஏன் இப்படி சலிச்சுக்கிறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பொறுமை பொறுமை பொறுமை. என்ன பொறுமை? நம்ம ரெண்டு பேருக்கு வயசாகிட்டே போகுது. நாம இப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா காதல் உலகமே நம்மளை பார்த்து கைகொட்டி சிரிக்கும்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் பெரிய ரோமியோ அண்ட் ஜூலியட். உலகமே நம்மளதான் பாத்துக்கிட்டு இருக்கு.
குத்தி விடுவேன். நீ வேணா ஜூலியட் இல்லாம இரு, என்னையா ரோமியோ இல்லைங்கிற. ஆரம்பிக்கட்டுமா காதல் வசனத்தை? என் கண்ணு
ஐயோ, ஓபன் பார்க்ல இருக்கோம், மறந்துடாத.
ஓபன் பார்க்கா இருந்தா கல்யாணம் அத்தானா
அத்தா, அத்தானா என்ன உதற தள்ளிட்டு வந்துட்டீங்க. உங்களை தேடாத இடமே இல்ல. என்ன மன்னிச்சிடுங்க அத்தா, மன்னிச்சிடுங்க அத்தா.
மறுபடியும் அத்தானா? என்ன விளையாடுற?
கணவர் அத்தான் கூப்பிட தவறா? நீங்களே சொல்லுங்கம்மா. மதன், என்ன இதெல்லாம்?
லலிதா லலிதா, நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காத. நான் அவ அத்தானும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல. ஒரு சமாச்சாரத்துக்காக நான் இவளுடைய மாஜி காதலன் மாதிரி ஆக்ட் பண்ணேன். நான் விஷயத்தை சொல்றதுக்குள்ள அவன் முந்திக்கிட்டான்.
அத்தா, கதையை ஏன் மாத்துறீங்க? நான் உங்களை விடவே மாட்டேன். நீங்க ஒரு மனுஷனா?
லலிதா,
அத்தா விடுங்க. அத்தா சொன்னதெல்லாம் சரியா போச்சு. ஆண்கள் எல்லாம் மோசக்காரங்க.
ஐயோ ஐயோ, லலிதா லலிதா, நான் உண்மையை சொல்லிடுறேன். அந்த மோகன் பையன் இவ கூட சுத்திக்கிட்டு இருந்தான். அவனை பிரிச்சு உன் தங்கச்சி கூட சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக இவளுடைய மாஜி காதலன் மாதிரி நடிச்சேன்.
நடிப்பா? ஏன் மறைக்கிறீங்க? உங்களுக்கு நான் துரோகம் செஞ்சிருக்கலாம், ஆனா இப்ப மன்னிப்பு கேட்கிறேன். என்னை ஏத்துக்கோங்க அத்தா.
அத்தானா பல்ல கழட்டி விடுவேன். விளையாடுறியா? இப்ப மரியாதையா போறியா இல்ல போலீஸ கூப்பிட்டுமா?
ஐயோ, என்னென்னமோ பேசுறீங்களே
தம்பி. அண்ணா,
பாவம் பொண்ணு கதறுதுப்பா, வீட்டுக்கு கூட்டிட்டு பாப்பா.
பாவம் பொண்ணு கதறுது. நான் முடிஞ்சா நீங்க வீட்டுக்கு போங்களேன்.
மிஸ்டர், ஏன்பா புருஷன் பஞ்சாதி சண்டையை தெருவுக்கு கொண்டு வர அசிங்கமா இல்ல?
சார். யாயா புருஷ பஞ்சாதி? இதோ இருக்காயா. இது போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய விஷயம். நாளைக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன், நீங்க எல்லாம் சாட்சிக்கு வர வேண்டி இருக்கும். ஆமா.
அத்தா.
லலிதா, இப்படி இருக்கலாம் போல இருக்கு. பாருமா, செத்து போனான அவன் புருஷன், அவன் என்ன மாதிரியே இருப்பான் போல இருக்கு. நான் அவனுடைய டூப்ளிகேட். செத்தவன் செத்தவன் தான். நான் மலேயா பையன் இல்ல, திருச்சி பையன், சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட், மெட்ராஸ்ல வேலை செய்யறேன். இத்தனைக்கு கைவசம் ப்ரூஃப் இருக்கு. மேற்கொண்டு ஏதாவது தகராறு பண்ணு.
ஐயோ, அவசரப்பட்டு போலீஸ் கூப்பிடாதீங்க, நான் குழம்பிட்டேன்.
அம்மா தாயே, இன்னுமா நீங்க இருக்கிற? எனக்கு தொல்லை கொடுத்தது பத்தாது, இவருக்கு வேற தொல்லை கொடுக்கணுமா? விட்டுடு விட்டுடு பாவா.
காஞ்சனா, உனக்காக தானே இவ்வளவு செஞ்சேன். சொல்லுவான் சிஸ்டர் கிட்ட.
ஆமாக்கா, இவ சொல்றத நம்பாத. இவகிட்ட இருந்து இவரை மீட்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் நடந்துகிட்டாங்க.
ஏண்டி எங்க ஆள குழப்பமா பார்த்த? பேசாம மலையாவுக்கே ஓடிடு. மறுபடியும் அந்த பக்கம் வந்த ஷூட் பண்ணிடுவேன். ஆமா,
என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
Very good, you did it பைல்வான்.
Hello, யார் பேசுறது? ஆமா, 33 63 3 தான். பேபி அம்மா வேணுமா? ஏன் தர்மலிங்கம் வேணாமா? வேணாமா? அப்ப பேபி அம்மா இல்ல. போற வையா வையா கீழே, என் வாயை கடறாத. போன் வச்சு எவ்வளவு நாளாச்சு, ஒரு பயலாவது என் பேர் சொல்லி கூப்பிடுறானா?
அப்பா, அதுக்கு ஊர்ல பெரிய மனுஷனா இருக்கணும். சும்மா குறை மட்டும் பட்டுக்கிட்ட எப்படி?
அப்பா அப்பா, எனக்கு அர்ஜென்ட்டா 4 ஆள் வேணும்.
நீ என்னம்மா திடீர்னு வந்து 4 ஆள் 8 ஆளுன்னு?
இல்லப்பா, இந்த பியானோ ரிப்பேர் ஆயிடுச்சு, அது தூக்கிட்டு போறதுக்கு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பியானோ ரிப்பேர் ஆகி போச்சு, கிணறு ரிப்பேர் ஆகி போச்சு. என்ன உனக்கு என்னடா ரிப்பேரு?
ஐயோ, என் பியானோ இன்னும் ரிப்பேர் ஆ போச்சு.
தம்பி, என்னடா இது?
ஏன்டா வானர் அந்த குரங்கு மரத்துக்கு மரம் தாவரத்தை விட்டுட்டு மாடிக்கும் கீழே ஏன்டா தாவர?
உங்க கடைசி குரங்கு தான் பிடிச்சு தள்ளிடுச்சு. ஒண்ணு இல்லக்கா, நீ தான் இந்த வீட்லயே புத்திசாலின்னு பிடிச்சு தள்ளிடுச்சு.
இல்லாதத போய் சொன்னா அவளுக்கு கோபம் வந்துடுச்சு.
அப்பா, இந்த லூஸ் என்ன சொன்னான் தெரியுமா? உன்னை தவிர இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் பைத்தியம்னா.
என்ன கூடவா?
தப்பா?
ஆமாப்பா, நீ இங்க இருந்தா பைத்தியம் ஆயிடுவே. தனி வீடு பாத்திருக்கேன், வா கல்யாணம் பண்ணிட்டு ஓடிடலாம்னு சொன்னா அதான் கொடுத்தேன்.
ஏடா டேய், நீ என்ன புரித்திக்கு ராஜா, என் பொண்ணை கடத்திட்டு போ பாக்குற?
ஆமா, உங்க பொண்ணு பெரிய சம்யுக்த.
சரிதாண்டி, எப்பவும் போல வழக்கமா கேலி செய்ய மாதிரி செஞ்சான், இத போய் பெருசு பண்ணிட்டு. அம்மா, இனிமே இவனுக்காக பறிஞ்சு பேசாரு. மறுபடியும் இவனுக்கு எனக்கும் கல்யாணம் இந்த வீட்டுல யார் பேசினாலும் கொலை விழும்.
ஆஹா, நீ என் பொண்ணு, ஏன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவல்ல.
அப்பன் பொண்ணு எப்படியாவது போங்க, அவனுக்கு என்ன ஆம்பளை சிங்கம், பொண்ணா கிடைக்காது.
ஐயோ அக்கா, நீ என்ன எனக்கு காலவாரி விட்டிய? நீ இருக்கிற நம்பிக்கையில தானே இவளையே கல்யாணம் செய்துக்கலாம்னு இருந்தேன். பரவாயில்ல, நான் மானஸ்தேன், ஒரு தீர்மானத்துக்கே வந்துட்டேன். புடவை கட்டுற பொம்பளையா ஒருத்தி கல்யாணம் செய்துக்கிட்டு வரல, இவளையே வந்து கட்டிக்கிறேன்.
தம்பி தம்பி போகாதடா.
போகட்டும்.
என்ன கோவமா?
ரொம்ப சீரியஸ்.
என்னடா நொண்டி அடிச்சுட்டு போற? வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி. வணக்கம் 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 வணக்கம்.
என்னங்க, காந்தாவுக்கு மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா? ரத்னாவுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா?
என் பைத்தியம், அவர் கல்யாண விஷயமா அங்க வந்திருக்கிறாரு. முடியுமானா லலிதாவை கூட்டிட்டு அப்படியே வெளியில.
சார் இப்படி ஆபாண்டமா பேசுறீங்க சார்? உங்க குடும்பத்துக்காக நான் படுற கஷ்டம் இருக்கு, அந்த கடவுளுக்கு தான் சார் தெரியும். ஏன் சார் திருப்பதிக்கு போனீங்கல்ல, பேசாம மொட்டை அடிச்சுக்கிட்டு வர வேண்டியதானே? வேண்டுதலை என்ன வேண்டியிருக்கு, வேண்டுதலை. இதனால ராத்திரி பகல எனக்கு தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது.
ஆமாப்பா, எப்படி அழைச்சு போயிட்டார் பாருங்களேன்.
ஏமா அவர் இடைச்சா போயிட்டாரு? என் கண்ணாடியை கழட்டி உன் கண்ணுல போட்டு பாரு.
சார், உங்க கடைசி பொண்ணுக்கு ஒரு இடம் பார்த்தேன் சார். இடம் எப்படி தெரியுமா? ஐயோ ஐயோ, கலியுக குபேரன் குணசேகர மொழியார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய ஒரே பையன். ஆற்காடுல தோட்டம், ஏற்காடுல வயலு, மவுண்ட் ரோட்ல 10-15 பில்டிங்.
மவுண்ட் ரோட்ல 15 பில்டிங்கா?
அரைஞ்சு பல்ல உடைச்சு போடுவேன். அவனை பத்தி உனக்கு என்ன அக்கறை? உனக்கு தான் நான் இருக்கேன்.
தம்பி, பல்ல முள்ள உட. முதலியார் என்ன சொன்னாரு?
அவர்கிட்ட நீங்க பேசுனீங்களா தம்பி?
விடுவன்களா? நேரா பங்களாவுக்கு போனேன். கேட்ல கூர்க்கா விட மாட்டேன்ட்டான். டே கூர்க்கான்னு பார்த்தா அவரு தான் முதலியாரு. என்ன சிம்பிள், அவரே பெரிய பணக்காரர். என்ன சிம்பிள், என்ன சிம்பிள். உடனே நம்ம குடும்ப கதையை அவுத்து விட்டேன். அவர் சொன்னாரு, மாமா என்ன சொன்னாரு தெரியுமா? தம்பி, உங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுக்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்கணும்னு சொன்னாரு.
பேபி Baby baby.
உடனே பொண்ணோட போட்டோ காமிச்சேன். அப்படியே அசந்து போயிட்டார். இத்தனைக்கும் கழுத்து வரைக்கும் உள்ள போட்டோ தான் சார் காமிச்சேன். புல் பிகரை காமிச்சிருந்தேன்னா என்ன ஆயிருப்பாரு?
தம்பி, முதலியார் அப்புறம் என்ன சொன்னாரு?
2 நாளைக்கு முன்னாலதான் ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆனதா சொன்னாரு.
அடிச்சே போயா, சும்மா இருக்கிற வாய கலராத.
சார் சார், அதுக்காக நீங்க மனசை விட்டுற வேண்டாம் சார். மற்ற 3 பெண்களை பத்தி கவலை இல்ல, உங்க மூத்த பொண்ணுதான். ஏன் சார் அவளை பத்திங்க? குபேரன்னு வேணாங்கிறா, குச்சேரன்னு வேணாங்கிறா. அவளை மட்டும் எப்படியாவது பேசி அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பாக்கி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, அது எங்களால முடியலன்னு தானே அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சது.
சரி சார், விடுங்க, அப்படியே என்கிட்டே விட்டுருங்க. என் தலைவிதி பிரகாரம் நடக்கட்டும். சார், ஒரு வேண்டுகோள். நான் இந்த கல்யாண காரியமா வெளியே தெருவ சுத்துறதுனால என் கூட லலிதா இருந்தாக்க நல்லா இருக்கும் போல இருக்கு. நீங்க தயவு பண்ணி அவளை.
நான் உங்க கூட வரணுமா? அதுக்காக ஏன் கெஞ்சிட்டு இருக்கீங்க? வாங்க போலாம்.
சரசா, நம்ம திட்டப்படி மோகன் வீட்டுக்கு நான் வந்தேன், உன்னை அங்க காணோம். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையே.
நான் ஆவலோடு உங்களை எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனா என் கணவர் மாதிரி ஒருத்தர் வந்து என்ன மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் குழப்பம் அடைஞ்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் வேற ஒருத்தர்னு.
சரசா, உன் கணவனை என் கையால கொன்னு இருக்க, என் கையாலேயே புதைச்சிருக்க. அப்படி இருக்கிறப்ப அவன் எப்படி உயிரோட வர முடியும்? இந்த விஷயமா அனாவசியமா நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. இந்த மோகன் இல்லைன்னா இன்னொரு பணக்காரன். நம்ம திட்டத்துல எந்த மாறுதலும் கிடையாது. பணக்காரனோட நீ பழக வேண்டியது, அவனுக்கு தெரியாம நான் போட்டோ எடுக்க வேண்டியது, அந்த போட்டோவை அவன்கிட்ட காட்டி பணத்தை பறிக்க வேண்டியது. தெரியுதா? நான் சொன்ன விஷயம் என்னாச்சு?
கச்சிதமா முடிச்சிட்டேன். நீங்க சொன்ன அந்த ரெண்டு பணக்காரங்களும் இன்னைக்கு இங்க சீட்டாட வராங்க.
அது போதும், அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறத நாங்க பாத்துக்கிட்டோம்.